Seeman Anna வந்து கலைஞரும் நல்லக்கண்ணும் ஒரு வயசு தான் மூத்தவர் Kalaignar. ஆனால் அவர் ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரா? அவர் பல ஆண்டு சிறையிலே இருந்திருக்காரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு. இவர் ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரா, காட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு Seeman Anna. நான் என்ன கேட்குறேன்னா, Thirumavalavan வந்து உன்னோட நாலு வயசு மூத்தவர். ம் வேல்முருகன் Anna இருக்கார்ல, அவர் வந்து உன்னோட நாலு வயசு இளையவர். ம் அவங்கெல்லாம் எப்போ ஈழ போராட்டத்தில் ஈடுபட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே Thirumavalavan Anna வந்து ஈழ போராட்டத்தை ஒருங்கிணைச்சிருக்காரு. ஆ தொண்ணூறு வாக்கில் வந்து வேல்முருகன் Anna வந்து போராட்டத்தில் களம் இறங்கியிருக்காரு. நீ எப்போ ஈழ அரசியலில் வர? நீ ஒன்று தொண்ணூறில் வந்திருக்கணும், ம் ஒன்று ரெண்டாயிரத்தில் வந்திருக்கணும். நீ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வர. அப்போ உனக்குன்னு ஒரு ட்ராக் இருக்குது, உனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது. அதில் செல்ஃப் எடுக்கலை, அதுக்கப்புறமா ட்ராக்கை மாற்றுற நீ. ஆ தந்திரமாக மாற்றிக்கிட்டு வர, ஏதோ ஒரு அகாசுகா பண்ணி ஏதோ ஒரு முன்னேறிட்ட. இதில் தப்பு சொல்லணும், அரசியல் எல்லாரும் பண்ணுறது தான், அதை தான் நீ பண்ணிக்கிட்டு முன்னேறுற. ம் அப்படி இருக்கிறப்ப நீ வந்து அவரை சொல்கிற நீ. ம் அவர் ஒரு பெரியாரியவாதியாக இருந்திருக்காரு, Ambedkar ஐயும் ஃபாலோ பண்ணியிருக்காப்புல. அவர் எப்படி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுவார்? ம் உனக்கு ஒரு ட்ராக் இருந்ததில்ல சினிமா, அதே மாதிரி அவருக்கும் ஒரு ட்ராக் இருக்குது, தமிழ் இலக்கியம்னு அப்படின்னு மாணவர் அமைப்பை கட்டமைச்சிக்கிட்டு அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து டால்மியாபுரம் பேர் வைக்கிறப்ப அவர் போய் கலந்துக்கிட்டு அதில் கைதாகிறாரு. அதுக்கப்புறம் பத்திரிக்கை நடத்துறாரு. அவரோட லைஃப் ஸ்டைல் அப்படியே அரசியலுக்கு மாறி வருது, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது. நீ எப்படி ஈழ அரசியல் எப்படி வர? ஆ சினிமாவிலேருந்து நைஸாக பேச வர, சரி பரவாயில்ல, நல்ல வரவேற்பு இருக்கு, இல்லை காசும் பார்க்கலாம், அங்கங்கே போனால் காசு தரானுங்க, சரக்கு தரானுங்க, அப்போ நம்ம இந்த ட்ராக்கை பிடிச்சிக்கலாமே, இல்லை சொகுசாக வாழலாம் போல் அப்படின்ட்டு வர. ஏன்னா இங்கே அரசியல்வாதியை விடுங்க, இப்போ Thirumavalavanோ இல்லை எம்ஜிஆரோ இல்லை கலைஞரோ இல்லை Vaiko வோ இல்லை வேல்முருகனோ இவங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாமே ஈழ அரசியல் பேசினவங்க தான் இங்கே தமிழ்நாட்டில், பேசாத ஆள் கிடையாது. ஆனால் இவங்களுக்குலாம் அதனால் கிரெடிட் கிடச்சிருக்கும் ஏதோ ஒரு வகையில், இவங்களை விடுங்க. ஆனால் இங்கே சிலர் ஏக்க அரசியலாக நடத்திக்கிட்டு இருந்துக்கிட்டு பொருளாதாரத்தை இழந்து வாழ்க்கையை சிறையில் கழிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நீ பாராட்ட வேணாம், அவங்கள நீ எதுவும் செய்ய வேணாம், நீ அவங்கள வந்து புறங்காலில் தட்டுற. ம் நீங்களாம் வந்து ஒரு ஈழ அரசியல்வாதியா அப்படின்லாம் அவங்கள வந்து கேவலப்படுத்துகிற. அந்த மாதிரி கேவலப்படுத்தினாரா நல்ல கண்ணை போயிட்டு கலைஞர் எங்கேயா கேவலப்படுத்தினாரா? அரசியலாக விமர்சிக்கிறது வேற. ஆ உன்ன மாதிரி அசிங்கப்படுத்தல அவரெல்லாம் போயிட்டு அவர். ஆ இப்படி வச்சுப்போம். Ambedkar உம் சுபாஷ் சந்திர போஸும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க தான். அதாவது Ambedkar ஓட ஏழு வயசு இளையவர் தான் அவர், ம் சுபாஷ் சந்திர போஸ். ஆனால் அவர் அடையாளமாக எப்படி இருக்கார் சுதந்திர போராட்டத்தில்? இவர் அடையாளமாக எப்படி இருக்கார்? இவரும் செயல்பட்டுருக்காரு, செயல்படாமல் இல்லை. ஆனால் இவரோட வீரியம் எவ்வளோவா இருக்குது? குறைவாக இருக்குது. காரணம் என்னன்னா, இங்கே இருக்க தனி மனிதர் வந்து விடுதலை அடையணும். சாதி அமைப்பிலேருந்து முதல்ல ஒவ்வொருத்தனும் தனியாக விடுதலை அடையணும். அப்போ தான் வெள்ளைக்காரன் போனால் மட்டும் நமக்கு போதாது அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்துச்சு Ambedkar உக்கு. அதே தான் இங்கே Periyar உக்கும் கலைஞருக்கும் இருந்துச்சு.